சின்னத்தில் தாருங்கள் தாருங்கள் என்று கேட்டு முடிக்கிறேன் நன்றி வணக்கம் நாம் தமிழர் அடுத்ததாக மாணவர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளரும் கோவை தெற்கு தொகுதி வேட்பாளருமான தம்பி பேரறிவாளன் அவர்கள் அனைவருக்கும் வணக்கம் பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னார் வடக்கு வாழ்கிறது தெற்கு தேகிறது என்று சொன்னார் அன்றைக்கு அவர் சொன்னார் அதே நிலைமை தான் இன்றும் இன்றைக்கு தெற்கு தொகுதி தேர்ந்து கொண்டுதான் இருக்கிறது வடக்கர்கள் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள் அதே அண்ணா அவர்கள் சொன்னார் வடக்கர் நல்லவரும் இல்லை நம்மவரும் இல்லை என்று சொன்னார் அவரை தலைவராக ஏற்றுக்கொண்ட இந்த திமுக வடவர்களுக்கு வாக்கு வாக்குரிமையை இந்த ஒன்றிய அரசு கொடுத்து கொண்டிருக்கிறது அதை வேடிக்கை பார்த்து அனுமதித்துக் கொண்டிருக்கிறது இந்த ஒன்றிய அரசு இந்தி தெரியாது போடா என்று சொல்றாங்க நாம் தமிழர் கட்சி நாங்க சொல்றோம் இந்தி காரண வெளியே போடா என்று நாங்க சொல்றோம் பேசுவாங்க இவங்க பேசுவாங்க ஆரிய எதிர்ப்பு பேசுவாங்க எல்லாம் பேசுவாங்க ஆனா இந்த கோயம்புத்தூரை பொறுத்த பொறுத்தவரையும் அது இந்த தெற்கு தொகுதியை பொறுத்தவரையும் இதே பக்கத்துல இந்த கூட்டம் நடந்துக்கிருக்கு நூறு மீட்டர்ல இடையர் வீதினு ஒரு வீதி இருக்கு

எப்படி அந்த பாலசீன நாட்டை அடைந்தார்கள் முதலில் பொருளாதாரத்தை கையில் எடுத்தார்கள் பிறகு நிலத்தை எடுத்தார்கள் அதன் பிறகு நாட்டை மக்களிடம் இருந்து விரட்டி அடித்து அந்த மக்களை நாடற்றவர்களாக மாற்றினார்கள் அதே போல இந்த கோவை தெற்கு தொகுதியிலும் இந்த சைடு மார்பாடிகள் இந்த சைடு பெங்காளிகள் இன்னைக்கு தமிழர்கள் குறைந்த எண்ணிக்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் வரையும் இதே இந்த தெற்கு சட்டமன்ற தொகுதி உறுப்பினர்

வடவர்களுக்குமான போராக இந்த தொகுதி இருக்கும் அதை நாங்கள் நிகழ்த்தி காட்டுவோம் நிகழ்த்தி காட்டுவோம் இந்த பகுதியில் நிலத்தை இழந்தால் படத்தை இழப்போம் போட்டோமா இந்த இடத்துல நகை தொழில தமிழர்கள் கொடிக்கட்டி பறந்தார்கள் ஆனால் இன்னைக்கு மார்பாடிகள் கொடி கட்டி தமிழர்கள் தொழிலாளியா முதலாளியா இருந்த தமிழன் இன்னைக்கு தொழிலாளியா போய் உட்கார்ந்து இருக்கான் அப்ப இந்த நிலமை மாறணும் யாரால மாறணும் யார் மாத்துவாங்க யாருமே மாத்த மாட்டாங்க பிரபாகரின் பிள்ளைகள் நாங்கள் வந்தால்தான் மாற்றுவோம் நன்றி வணக்கம்